ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு குறும்படத்தை போட்டு ஜாக்லினை பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க நம்ம முத்துக்குமரோட ரசிகர்கள். ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக ஜாக்லினோட பேச்சு இருந்திருக்கு, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக பேசும்போது ஆப்போசிட்டில் கைத்தட்டல் வந்துச்சுன்னா எல்லாம் மீறி ஏதோ ஏதோ பேசுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து மாட்டிக்கிட்டு சிக்கி அவங்களுடைய விஷயங்கள்லாம் ரொம்ப பாவமாக போயிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குக்குத் கோமாளியில் வந்த ஒருத்தர் அஸ்வின், அந்த கைத்தட்டலுக்கு மயங்கி ஒரு வேஷம் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் விழுந்தவர் தான் எந்திரிக்கவே முடியல, அவ்வளோ பெரிய அடியை வாங்கினார். அந்த மாதிரி நேற்று வந்து ஜாக்லின் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து அன்ஷிதா பற்றியும் விஷாலா பற்றியும் பேச பேச அங்கே கைத்தட்டல் வர வர அப்படியே ஒரு ஃப்ளோவில் என்ன பண்ணுறாங்க, ராணுவுக்கு நடந்த கொடுமையை பற்றி சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு, சார் இந்த ராணுவ வந்துட்டு மஞ்சள் கூட இருக்கும்போது ராணுவ வந்துட்டு அந்த கல்லுக்காக தான் சார் போனான். உடனே இந்த ரெட் டீமில் இருக்கிற அந்த Arun பிரசாத், ஜெஃப்ரி, அதுக்கப்புறம் இந்த vj Vishal எல்லாருமே அப்படியே போய் கட்டி பிடிச்சி ஒரு ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க சார். பாவமாக இருந்துச்சு சார், இவ்வளோ பேசுகிற அந்த முத்து கூட போகல சார் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டாங்க. உடனே முத்துக்குமார் ரசிகர்களாம் சும்மா இருப்பாங்களா? ஏன்னா ஒரு நடந்த விஷயத்தை நடக்காத மாதிரி ஃப்ரேம் பண்ணுறாங்க பாருங்க. அப்போ எவ்வளோ பேருக்கு கோவம் வரும். ஏன்னா அங்கே ஒரு பெரிய அநியாயம் நடந்திருக்கு, அந்த அநியாயத்தை யாருமே தட்டி கேட்கல அப்படின்னும் போது யாருமே இல்லையா, ஏன்ப்பா டைட்டில் வேணான்னு சொல்லப்படக்கூடிய அந்த முத்துக்குமரன் கூட பண்ணலையா, அவர் தான் ரொம்ப நல்ல ஒரு மாதிரி நடிக்கிறாரே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது தப்பாக போயிடும். அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, அந்த லைவில் நடந்த விஷயங்களை எடுத்து போட்டால் ஃபஸ்ட்டாலாக வந்து நிற்கிறதே நம்ம முத்து தான். ஏய் கையெடு கையெடுன்றார். அதுக்கப்புறம் தான் அவங்க கையை விட்றாங்க. அதுக்கப்புறம் தான் Arun பிரசாத் வந்துட்டு இவன் அடிக்க வந்தால் அதனால தான் நான் அடிக்க வந்தேன், நான் தடுத்தேன் அப்படிலாம் வந்து ஒரு டயலாக் விட்டுருப்பார். ஸோ எதையுமே நம்ம பேசும்போது ரொம்ப கவனம் குறைவாக வந்துட்டு பேசாமல் கவனத்தோடு பேசணும். ஏன்னா தானே நம்ம பேசுகிறோம், இங்கே யாருமே யாருக்கும் தெரியாது, யாருக்குமே எதுவும் புரியாது, எதையுமே பார்க்காம வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி நினச்சி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பண்ணுற எல்லா விஷயத்தையும் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோம். ஸோ ஜாக்லின் இதை வந்து ரொம்ப கவனமாக கையாளணும். பட் ஜாக்லின் இதை வந்து இது மாதிரி சொன்னதுனால முத்துக்குமரனோட ரசிகர்லாம் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். உண்மையிலேயே ஜாக்லின் வந்து அவங்களோட கேம் கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்களா, இல்லை இன்னுமே வந்து வன்மம் உள்ளே இருக்கா, இப்போ ஒரு நாடகம் நடிச்சிட்டு இருக்காங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.